ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பட்டடக்கல்ல இருக்கோம். பட்டடக்கல்ல நம்ம பார்க்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டெம்பிள் இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ். இங்கே 10 டெம்பிள்ஸ் இருக்குது. இந்த 10 டெம்பிள்ஸில் 4 வந்து பார்த்தீங்கன்னா it is Nagara style. Nagara style அப்படின்னா என்னென்னா நார்த் இந்தியன் டெம்பிள் ஸ்ட்ரக்சர் மாதிரி இருக்கும். இந்த கோபுரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது கோபுரம் கிடையாது, விமானம். விமானம்லாம் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கும். ஒரு 4 கோயில் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் திராவிடியன் ஸ்டைலில் இருக்கும். இன்னும் ஒரு டெம்பிள் மட்டும் காம்பினேஷன். அது என்ன டெம்பிள் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட அப்புறம் ஃபர்தராக காட்டுறேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டெம்பிள் வந்து ஜம்புலிங்கேஸ்வரா டெம்பிள். ஸோ இந்த டெம்பிள் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு தான் டெடிகேட் பண்ண டெம்பிள் சாளுக்கியன் பீரியடில். இது வந்து இந்த லிங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், ஜம்புலிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லி இதை சொல்கிறாங்க. அப்புறம் மேலே அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் நிறைய டெபிக்ஷன் இருக்கும். நகரா ஸ்டைலில் இருக்கும் விமானம், மேலே இருக்கக்கூடிய விமானம். அதில் வந்து பாருங்களேன், புல் மேலே பார்வதியும் சிவனும் உட்காந்துருக்க மாதிரி உங்களுக்கு தெரியும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியும் சிவனும் மேலே இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். இதுதான் முக்கியமான ஒரு temple, Chalukyan style temple, 7th செஞ்சுரியில். இதுதான் நம்ம பார்த்துருக்க ஃபர்ஸ்ட் டெம்பிள். ஸோ இப்போ நம்ம இந்த பட்டடக்கல் காம்ப்ளெக்ஸில் பார்க்கக்கூடியது ரெண்டாவது டெம்பிள். இந்த ரெண்டாவது டெம்பிள் பொறுத்த வரைக்கும் என்னென்னா கடசித்தேஸ்வரா டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெம்பிள்லையும் மெயின் டெய்ட்டி வந்து சிவன் தான், உள்ள சிவலிங்கம் தான் வச்சுருக்காங்க. சிவனுக்கான டெம்பிள் தான். இதுக்கு மேலே வந்து பாருங்களேன், இந்த டவர், இந்த விமானம் வந்து எப்படின்னா இதுவும் நார்த் இந்தியன் ஸ்டைலில் இருக்கக்கூடிய முக்கியமான விமானம் தான். இதெல்லாம் எவ்வளோ இன்ட்ரிகேட்டடாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதில் அந்த ரோஸ் அண்ட் காலம்ஸ்லாம் கூட உங்களுக்கு சிமிலர் ஒரே பேட்டர்னில் இருக்கும். சரி, இந்த கோயிலில் முக்கியமாக நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அர்த்தநாதீஸ்வரர். அர்த்தநாதீஸ்வரர்னா யார்? ஒரு சைடு வந்து சிவன், இன்னொரு சைடு வந்து அம்பாள், அதாவது அம்மன். இந்த ரெண்டும் உங்களுக்கு இந்த பிக்சர் பார்த்தாலே உங்களுக்கு புரியும். அர்த்தநாதீஸ்வரர், சிவன் அண்ட் பார்வதி, இதை ரெண்டு டெபிட் பண்ணியிருக்காங்க. அப்படியே கோயிலுக்கு பின்னாடி இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஹரிஹரா. ஹரிஹரா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கையில் ஆயுதத்தோட இருக்காரு சிவன். அதுக்கு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சங்கோட யார் இருக்காங்கன்னா மகாவிஷ்ணு இருக்காரு. So Shiva and Vishnu combine பண்ணி போட்டிருக்காங்க. இது வந்து this is Harihara. அப்புறம் இந்த சைடு ஆஃப் டெம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா லக்குலிஷா அப்படின்னு, லக்குலிஷாங்கிற இமேஜ் வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்ராய் ஆகிருக்கு. இது ப்ராப்பராக இல்லை. இதில் வந்து பாருங்கள், மேலே இருக்கக்கூடிய டவர் வந்து it is a curvilinear tower. Curvilinear அப்படின்னா ஒரு சர்க்குலர் பேட்டர்னில் இருக்கக்கூடிய towers dedicated to Lord Shiva. So now we are in third temple complex. இந்த தேர்ட் டெம்பிள் என்னென்னா it is Galakanatha temple. இந்த டெம்பிளோட மேலே இருக்கக்கூடிய விமானம் பாருங்கள், it is northern style, Nagara style of temple. இதுக்கு மேலே ஒரு கலசம் இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? டாப்பில் இருக்கக்கூடியது கலசம், அது கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அமல்கா அப்படிம்பாங்க. இந்த அமல்காக்கு மேலே கலசம் வச்சிருக்கிறாங்க. இது இந்த ஒரு டெம்பிளில் மட்டும் தான் இது அவைலபிளாக இருக்குது. மற்ற இருக்கக்கூடிய எல்லா டெம்பிளையும் அதை டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க. இந்த டெம்பிளோட ஸ்பெஷல் ஃபீச்சர் என்னன்னா இதோட டயட்டி யாருன்னா லார்ட் சிவா தான், கலகநாதா அப்படிங்கிறதுல. இப்போ நான் உங்களுக்கு சில விஷயங்கள் இதில் காட்டுறேன்.
இந்த டோர் என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து ரிவர் யமுனா, இந்த சைடில் வந்து ரிவர் கங்கா, மேலே வந்து பார்த்தீங்கன்னா நட்ராஜா, இதெல்லாம் டெபிட் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் சிவாவுக்கு தான் வச்சிருக்கிறாங்க லிங்கம். ஆக்சுவலாக இந்த கோயில் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ரொம்ப எக்ஸ்டெண்டடாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சபமண்டபா இருந்தது. ஆக்சுவலாக இங்கெல்லாம் பில்லர்டு ஹாலாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முகமண்டபா இருந்தது. அதுக்கப்புறம் அதுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தி மண்டபம் இருந்தது. இது மூணுமே பெரிய காம்ப்ளெக்ஸாக இருந்தது. இது எல்லாமே கம்ப்ளீட்டாக பல்லவா டைமில் டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. இது இப்போ சுற்றி இருக்க டெம்பிளில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் சுற்றி வர முடியும். ஆம்புலேட்ரி பேசேஜஸும் இருக்குது. இப்போ நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபியூச்சர் பார்க்க போகிறோம், வாங்க. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா லார்ட் சிவா. லார்ட் சிவா வந்து பார்த்தீங்கன்னா ஹீஸ் டெஸ்ட்ராயிங் அ டெமோன். அசுரனை வதைக்கிறாரு. அந்தகாசுரன் அப்படிங்கிற அசுரனை சிவன் வதைக்கக்கூடிய இது வந்து இங்கே காணப்படுது. இந்த சிற்பம் மட்டும் தான் இங்கே இப்போ சர்வைவிங்கில் இருக்குது. மற்ற எல்லாமே இங்கே டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 8th செஞ்சுரியில் இருக்கக்கூடிய ஒரு temple, Chalukyan time temple. So நம்ம நாலாவது நார்த் இந்தியன் ஸ்டைல் டெம்பிளில் இருக்கும். இந்த டெம்பிள் வந்து காஷி விஸ்வேஸ்வரா டெம்பிள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா it is dedicated to Lord Shiva. இப்போ நம்ம பார்த்த நாலுமே சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட கோயில்கள் தான். இதுவும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய விமானத்தை ஒத்து இருக்கு. நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், நார்த் இந்தியன் ஸ்டைல் தான். அதில் அந்த சர்க்கிள் மாதிரி இருக்கு பாருங்க விமானத்தில். அதில் வந்து சிவன் அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் புல்லில் இருக்க மாதிரி டெபிக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே நீங்கள் உள்ளே வந்து பார்ப்போம், உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இந்த டெம்பிளோட ஸ்பெஷாலிட்டியே இந்த பில்லர்ஸில் இருக்கக்கூடிய கார்விங்ஸ் தான். இந்த பில்லரில் என்னெல்லாம் கார்விங் பண்ணியிருக்காங்கிறத we can see. இந்த பில்லரில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி கல்யாணம், பார்வதிக்கும் சிவனுக்கும் பண்ண கல்யாணம் பண்ணது இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திரிபுரந்தகா, நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம்ல, இந்த வாகனத்தில் திரிபுரந்தகா வாகனத்தில் வந்து மூன்று உலகத்தையும் அழிக்கிறாரு, அசுர உலகத்தை. இது வந்து லார்ட் சிவாவோட அவதாரம் திரிபுரந்தகா அப்படின்னு. அண்ட் then இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் முன்னாடி அந்த டெம்பிளில் பார்த்தோம்ல, அந்தகாசுர சம்ஹாரம், அந்தகாசுரன் ஒரு அசுரனை சிவன் அழிக்கிறது. அண்ட் இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லிங்கோத்தபா, லிங்க வழிபாடு பண்ணக்கூடியது. இது சிவலிங்கத்தை வழிபாடு பண்ணக்கூடியது இங்கே வச்சிருக்கிறாங்க. அண்ட் இங்கே வந்து பாருங்க, ராவணா லிஃப்டிங் தி கைலாஷா, கைலாஷா பர்வத்தை கைலாஷாவை ராவணா லிஃப்ட் பண்ற மாதிரி இங்கே டெபிக்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளாய்ட்ஸ் ஆஃப் கிருஷ்ணா, கிருஷ்ண லீலைகள். அவர் வந்து கண்ணுக்குட்டி கூட விளையாடுறது, பூதா அப்படிங்கிற ஒரு இவங்களை வந்து அவங்கள கொல்றது, அதுக்கப்புறம் ட்ரீலேருந்து அவங்கள கட்டி வச்சிருப்பாங்க அந்த சீனு, இதெல்லாம் லார்ட் கிருஷ்ணாவோட சீனை இங்கே டெபிக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லரில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்டான கார்விங்ஸு. இந்த temple is dedicated to Lord Shiva and belong to 8th and 9th century, 8வது மற்றும் 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சாளுக்கிய அரசர்களுடைய கோயில்கள்.